பொதுவாக ஒரு கிறிஸ்தவர் என்று எடுத்துக்கொண்டாலே பெரும்பாலான கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொள்ளலாமே, அவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு இஸ்ரவேல் அப்படிங்கிற நாட்டின் மேல ரொம்ப அளவு கடந்த ஒரு மென்மை போக்கை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் சரியாய் வரலாறு தெரிந்திருந்தால், வேதம் தெரிந்திருந்தால் இஸ்ரவேலர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒன்று நமக்கு தெரியும். நமக்கு இப்போ வரக்கூடிய பதிவுகள் எனக்கே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், இஸ்ரவேல் எப்படியா ஜெயிக்கணும் பிரதர், ப்ரேயர் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல இஸ்ரவேலர்கள் பாருங்க போருக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரேயர் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா, இப்படி எல்லாம் கூட எனக்கு நிறைய செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். சபை விசுவாசிகளாக இருக்கிற நீங்களும் நானும் 1 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டது போல நாம எல்லாருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். இஸ்ரவேலர்களுக்காக மட்டுமல்ல, காசாவில் இருக்கிறவங்களுக்காக மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்காகவும் ஜப்பானில் இருக்கிறவங்க எல்லாருடைய சமாதானத்திற்காக ஃபர்ஸ்ட் நாம ஜெபிக்கணும். வெறும் இஸ்ரவேலர்களுடைய சமாதானத்துக்கு மட்டுமல்ல, எல்லாருடைய சமாதானத்திற்காக ஜெபிக்க வேண்டும். கூடுதலாக இஸ்ரவேலர்களுக்காக என்ன ஜெபிக்கணும் தெரியுங்களா? அவங்களுடைய மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கணும். ஏன் இப்படி சொல்லுகிறேன்? இப்ப இருக்கிற இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. என்ன பிரதர் சொல்றீங்க, கர்த்தருக்கு விரோதமா செயல்படுறாங்களா? எஸ். எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேலர்கள் பாவம் செய்கிறார்களோ அவர்களை எல்லாம் தேசத்தை விட்டு, அந்த இடத்தை விட்டு தேவன் துரத்துகிறார். பழைய ஏற்பாட்டிலிருந்து அப்படித்தான் நாம பார்க்கிறோம். இந்த முறைமையும் அவர்கள் துரத்தி விடப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சிலுவையில் அறைந்து மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாதனால அவர்கள் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். இப்ப மீண்டும் அவர்கள் ஒரு தேசமாய் கூடுகிறார்கள். எப்படி கூடுனாங்க? அவங்க மனம் திரும்பி வந்து கூடல, மனம் திரும்புதலின் அடிப்படையில் அது செயல்படவில்லை. இதுல என்னதான் தேவனுடைய கரம் இருந்தாலும், தேவ கரம் இல்லாமல் எதுவுமே இல்லைதான். ஆனால் இவங்க மேசியாவாக இயேசு கிறிஸ்துவை அங்கீகரிக்கவில்லை. இன்னைக்கு வரைக்கும் அவங்க முதல் எதிரியா பார்க்கிறது இஸ்லாமியர்களை விட கிறிஸ்தவர்களாகிய நம்ம தான் அதிகமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாம் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா அவங்க நம்மளை மிகப்பெரிய எதிரியா மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா நாம தப்பான ஒரு மேசியாவை பின்பற்றி கொண்டிருக்கிறோங்கிறதுனால. சரி, இனி அடுத்து என்ன நடக்கும்? நீங்க நினைக்கிற மாதிரி இஸ்ரவேல் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காது. பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, அவங்க தோற்று போவாங்க, விழுந்து போவாங்க, அவங்கள பல நாடுகள் நெருக்கும். அந்த சமயத்துல அவங்க சரியான மேசியாவை கண்டுகொள்ளுவாங்க. அந்த கடைசி நேரத்தில் கூட தப்பான ஒரு ஆளை மேசியாவான்னு பார்த்து தவறான ஒரு கிறிஸ்துவை அவர்கள் பின்பற்றி போவாங்க. நான் ஒரு பெரிய வெளிப்படுத்தின விசேஷத்தை டீச் பண்ண வரல, ஏற்கனவே நீங்கள் இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனால் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடுறேன், அப்பதான் ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்க தவறான ஒரு மேசியாவை பின்பற்றிட்டு போறாங்க. இது வரைக்குமே அவங்க தங்களுடைய மாம்சத்தினால எதையும் செய்ய முடியும்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட அவங்க கிடைக்கக்கூடிய வெற்றி எல்லாம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களால முடியும், கடவுள் எங்களோட இருக்கிறாருன்னு கூட அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம். எப்படி கடவுள் அவங்களோட இருப்பாரு? குமாரனை விசுவாசிக்காத யாரு கூடயும் கடவுள் எப்படி இருப்பாரு? இருக்க மாட்டாரு. இப்ப அவங்க ஜெபித்த அந்த ஜெபம் கேட்கப்படுமா? கண்டிப்பா கேட்கப்படாது. இன்னும் கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததுனால தேவ கோபத்துல தான் இருக்கிறாங்க. அப்ப கொஞ்ச காலம் வெற்றி கிடைக்கிறது, அது தொடர்ந்து இருக்காது. ஒரு நாள் அடிபடுவாங்க, விழுவாங்க, பெரிய பிரச்சனை வரும். அந்த சமயத்துல தான் மெய்யான மனம் திரும்புதல் அங்கு வரும். சரிங்களா? தேவாலயத்தை கட்ட போறதுக்கு நம்ம ஆட்கள் வந்து எப்படி பாருங்க, இஸ்ரவேலர்கள் எப்படியாவது தேவாலயத்தை கட்டிடணும், அங்க இருக்கக்கூடிய அந்த டூம் ஆஃப் ராக்கில் இருக்கிற இடத்துல தான் ஏரோது ராஜா அந்த தேவாலயம்லாம் இருந்துச்சு. உண்மையிலே அது அங்கதான் இருந்துச்சா இல்லையா நம்ப முடியாத வரலாறுகள் இருக்கிறது. அதனால எங்க தேவாலயம் கட்ட போறாங்க நமக்கு தெரியும். ஆனா கிறிஸ்தவர்கள் எப்படியாவது தேவாலயத்தை அவங்க கட்டணும். உண்மையிலே தேவாலயம் கட்டுவது என்பது தேவனுடைய விருப்பம் இல்லை. எப்பவோ இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துல அந்த முறைமைகள் எல்லாம் அழித்து போட்டு விட்டார். ஆனால் இஸ்ரவேலர்கள் தேவ திட்டத்துக்கு விரோதமாக தான் செயல்படுவாங்க. பலி காணிக்கை முறைமைகள், ஆசரிப்பு கூடார முறைமைகள், இது எல்லாத்தையும் கொண்டு வர பார்க்கறாங்க. அந்த தேவாலயத்தையும் கொண்டு வர பார்க்கறாங்க. அந்த தேவாலயத்தை கொண்டு வரும் பொழுதுதான் அவங்க மிகப்பெரிய அடி அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பின்னணிலாம் தெரியாம நாம என்ன பண்ணக்கூடாது, சம்பந்தம் இல்லாமல் நாம வந்து அவர்களுக்கு எப்படியாவது அவங்க ஜெயிக்கணும், அவங்க எப்படியாவது தோக்கணும், அல்லது அவங்க ஏதாவது பண்ணணும், இப்படி சம்பந்தம் இல்லாம ஒரு பிரேயரை நம்ம எடுத்துடக்கூடாது. என்ன பிரேயர் பண்ணலாம்னா அவங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும், அவங்க மனம் திரும்பணும். இதுதான் சரியான மெத்தடா இருக்கும். சரிங்களா? அதனால வந்து கண்மூடித்தனமாக நாம யாரையும் ஆதரித்து விடக்கூடாது. இரண்டாவது, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். யாரும் இந்த மாதிரியான போர்ல அப்பாவி மக்கள் அதிக, அது யாரா இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, யூதனா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, எவ்வளோ வேதனை பாருங்க. ஒரு குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு வெடிச்சு அப்படியே செதறி அதெல்லாம் பார்க்கவே நம்மளால முடியல. இதெல்லாம் எப்படி பொறுத்து கொள்ள முடிகிறது? இது வேதனையாக இருக்கிறது. விசுவாச பிள்ளைகள் நாம இந்த சண்டை நிறுத்தத்திற்கு நாம ஜெபிக்கணும், சமாதானத்திற்காக ஜெபிக்க வேண்டும். ஆனா இஸ்ரவேலரை குறித்த ஒரு புரிதலோடு நீங்கள் இருக்க வேண்டும். அவங்க மனம் திரும்புற வரைக்கும் தேவ கோபம் அவங்க மேல இருக்கும். தேவன் அவர்களை அதிகமாக நேசித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவதே தவறு. தேவன் அவர்கள் மேல இப்ப கோபமா தான் இருக்கிறார். அவங்க கடைசி அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சியில மிகப்பெரிய தேவ கோபம் அங்கு வெளிப்படும், மகா உபத்திரவம் அவர்களுக்கு வரும். அதுக்கு அப்புறம் தான் அவங்க புரிந்து கொண்டு வருவாங்க. அது வரைக்கும் முரட்டாட்டம், தங்களுடைய மாம்சத்தினால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் வெற்றியும் கிடைக்கும். ஸோ புரிஞ்சுக்குங்க. அதனால இஸ்ரவேலை வெறுக்கவோ வேற எது காரியத்தை நான் சொல்லலை, சரியா நீங்கள் இஸ்ரவேலரை அணுகுங்கள் என்று சொல்லுகிறேன். அவர்களுடைய மனமாற்றத்திற்காக நம்ம ஜெபி. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.